Hi friends, welcome to Vino Tech YouTube channel. இன்றைக்கி அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம Netlink GPON OLT எந்த மாதிரி modem போடலாம், நான் என்ன மாதிரி modem போட்டிருக்கோம் அதை பற்றி பார்க்க போகிறோம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இன்றைக்கான அப்டேட்டுக்குள்ளே போகலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து Netlink GPON OLT பாருங்கள். Netlink GPON OLT இது வந்து ஒரு 8 போர்ட் OLT. இதுக்கு நம்ம என்னென்ன மோடம்லாம் போடுறோம், எந்த modem நாங்கள் யூஸ் பண்ணுறதுல பெஸ்ட்டுங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க பார்க்கலாம். இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்குறது வந்து ஆப்ட்ரானிக்ஸுங்கிற modem பாருங்க. இப்போ நான் காமிக்கிற modem எல்லாமே கிட்டத்தட்ட ரெண்டு லேண்ட், கிட்டத்தட்ட இல்லை, எல்லாமே ரெண்டு லேண்ட் போட்டு ஒரு ஒய்ஃபை ஆப்ஷனு, ஒரு டெலிஃபோன் போர்ட்டு எல்லாமே வரும். இந்த மாதிரி தான் வரும். இப்போ நான் காமிக்க போகிறது எல்லாமே 2.4 GHz தான். இதில் ஒரே ஒரு modem வந்து வித்தவுட் ஒய்ஃபைல வரும். மற்றபடி எல்லாம் நான் இருக்கிற மோடத்தை காமிக்கிறேன். இது போக நிறைய மோடங்கள் இருக்குது, அதே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஃபர்ஸ்ட்டாக பார்க்கக்கூடிய வந்து இந்த modem பார்த்தீங்கன்னா ஆப்ட்ரானிக்ஸ் modem. இது வந்து 2.4 GHz தான். இதுவும் நாங்கள் Netlink GPON OLT போட்டிருக்கோம். இதுவும் வந்து Netlink GPON OLTக்கு சப்போர்ட் ஆகும். ஆனால் இன்னொன்று என்னென்னா, இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, இதுக்கப்புறம் ஒரு modem வாங்க போறீங்கன்னா உங்கள் சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட உங்களுக்கு போட்டிருக்க OLTக்கு இந்த modem செட் ஆகுமான்னு கேட்டு வாங்க. ஏன்னா அப்பப்போ மாறும், திடீர்னு பார்த்தா அந்த modem செட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காண்டி நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு தெளிவாக கேட்டுக்கோங்க. ஆப்ட்ரானிக்ஸ் நான் வாங்கலாமா அல்ல இந்த modem வாங்கலாமா, தெளிவாக உங்கள் சர்வீஸ் ப்ரொவைடர்கிட்ட கேட்டுக்கோங்க. நான் இந்த வீடியோவில் என்ன சொல்கிறேன்னா, நாங்கள் யூஸ் பண்ணுறதுல இவ்வளோ modem யூஸ் பண்ணியிருக்கோம், இதில் எனக்கு இது பெஸ்ட்டுங்கிறத சொல்ல போகிறேன். ஏன்னா நம்ம ஃபால்ட் அட்டன் பண்ண போகிறோம், எங்களுக்கு தெரிஞ்சதை நான் சொல்கிறேன். இது வந்து ஆப்ட்ரானிக்ஸ், இதுவும் நெட்லிங்க் மாதிரி தான், சேம் தான். பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். IP 1.1 தான் வரும். அதே பாருங்கள், லேண்ட் போர்ட் ரெண்டு லேண்ட் போட்டு ஒரு டெலிஃபோன் போட்டு இந்த மாதிரி தான் வரும். நெட்லிங்க் மாதிரி சேம் தான். அப்புறம் பார்க்கக்கூடியது ஜெனிக்ஸ் GX, இதுவும் சேம் தான். ரெண்டு லேண்ட் போர்ட் வந்துடும். இதில் என்னென்னா ரெண்டு லேண்ட் போட்டு எது ஜிஇ எது எஃப்இன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க, அதில் மென்ஷன் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒரு டெலிஃபோன் போட்டு அதுலலாம் பின்னாடி இந்த இடத்துல ஆப்டிக்கல் இன்புட் வரும் நெட்லிங்க் மோடத்தில். ஆனால் இந்த GX ஜெனிக்ஸ் மோடத்தில் எதில் வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாருங்க பின்னாடி வரும், பின்னாடி அடியில் அந்த மாதிரி வரும். இந்த பார்த்தீங்களா, ஆமாம், இது வந்து அடியில் வரும். இது வந்து ஜெனிக்ஸ் modem. இது வந்து இப்போதைக்கு சப்போர்ட் ஆகாது. இதுக்கு முன்னாடி சப்போர்ட் ஆகுச்சு, இப்போ ஆகாது. அதனால தான் சொல்கிறேன், நீ எந்த modem வாங்கினாலும் உங்கள் ISP provider கிட்ட இந்த modem செட் ஆகுமா, நான் வாங்கலாமா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சஜஷன் கேட்டுக்கோங்க. சரியா? இந்த modem தான் நீங்கள் கட்டாயம் நான் வாங்கன்னு சொல்லலை, நான் ஒர்க் பண்ணுறதுல உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்னெக்ஸ்ட் டெக்ஸ் NXTன்னு வரும். இது வந்து ஒரு வித்தவுட் ஒய்ஃபை, ஒரு லேண்ட் போர்ட் ஒத்தில் போட்டு internet யூஸ் பண்ணுங்க. ரெண்டு லேண்ட் போர்ட் இருக்கும். ஆப்டிக்கல் இன்புட் இந்த ப்ளூ கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு டெலிஃபோன் இன்புட், அவ்வளோதான். இது வந்து ஒய்ஃபையை யூஸ் பண்ண முடியாது. இதுவுமே செட் ஆகும், இதுவும் செட் ஆகும். இதுவுமே நாங்கள் வந்து எங்கள் Netlink GPON OLT போட்டிருக்கோம். யாராவது ஒரு ரேர் ஒரு சில கஸ்டமர் எனக்கு ஒய்ஃபை வேண்டாம், ஒரு கேமரா மட்டும் தான் யூஸ் பண்ண போகிறேன், எனக்கு internet வந்து கொடுத்து டிவிஆரில் மாட்டுங்கன்னா இந்த மாதிரி modem நாங்கள் போட்டுவிடுவோம். ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா டிஜிசால், இது கிட்டத்தட்ட நெட்லிங்க் மாதிரி தான், ஆப்ட்ரானிக்ஸ் மாதிரி தான், இதுவும் சேம் தான். இதுவும் நாங்கள் போட்டிருக்கோம், இதுவும் செட் ஆகும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஷார்ப் இதுவும் சேம் தான், அதே ஆப்ஷன் தான். இந்த modem நாங்கள் போட்டிருக்கோம். இது கொஞ்சம் சின்ன மோடமாக அந்த மாதிரி இருக்கிறது. அடுத்தா பார்த்தீங்கன்னா எலக்ட்ரோலைன். இதே மாதிரி எலக்ட்ரோலைன் இருக்குது, பெனிடெக் இருக்குது, ஏகப்பட்ட மோடங்கள் இந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த மாதிரி மோடங்கள்லாம் நாங்கள் போட்டிருக்கோம். அப்போ மார்க்கெட்டில் வரைக்கும் இப்போ கடைசியாக வரதாங்க நம்ம நெட்லிங்க் வரோம். இந்த நெட்லிங்க் modem தான் நாங்கள் அதிகமாக போட்டிருக்கோம். ஏன்னா இதுதான் ரொம்ப கம்ப்ளைண்ட் வராது, ஈஸியாகவும் கிடைக்கும். மற்ற மோடங்கள் வந்து எல்லா ஃபங்க்ஷனுமே சேம் தான். உள்ள போய் செட்டிங் இப்போ நான் காமிச்ச மோடமெல்லாம் செட்டிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே சேமாக தான் இருக்கும். நான் காமிச்சதுல ஜிஎக்ஸ் ஜெனிக்ஸ் modem மட்டும் தான் செட்டிங்ஸ் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். மற்றபடி எல்லாம் சேம் தான், ஒரே தான். நீங்கள் ஒரு இதுக்கு எப்படி internet கான்ஃபிகர் பண்ணுறீங்களோ, இப்போ நம்ம நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோ பார்த்தாலே தெரியும், ஒரு இதுக்கு எப்படி internet கான்ஃபிகரோ அதே மெத்தட் தான் வரும், அதே ஆப்ஷன் தான் இருக்கும், வேறு எந்த மாற்றமே இருக்காது. நெட்லிங்க் modem கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கும். ஆப்டிக்கல் பவராக இருக்கட்டு எல்லாமே நெட்லிங்க் modem நல்லா இருக்கும். நான் யூஸ் பண்ணதை சொல்கிறேன். அதுக்குன்னு இது ஃபால்ட் வராது கிடையாது. சம்டைம்ஸ் அடாப்டர் ப்ராப்ளம் வரலாம், சம்டைம் அது நம்ம வராதுன்னு சொல்ல முடியாது. யூஸ் பண்ணால நெட்லிங்க் கொஞ்சம் நல்லா இருக்குது. இதுவே டுவல் பேண்ட் இருந்தாலும் சூப்பராக தான் இருக்கும். அதனால் ஒரு நெட்லிங்க் ஒரு OLT use பண்ணுறீங்கன்னா முடிஞ்ச அளவு நெட்லிங்க் மோடமே வாங்கி போட பாருங்க, கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இது என்னோட கான்செப்ட். இப்போ நான் ஒர்க் பண்ணுறது சொல்கிறேன். இது போக என்னது சைரோடெக் இருக்குது, பிபிசி இருக்குது, டிபி லிங்க் இருக்குது. ஆனால் டிபி லிங்க்லாம் இப்போ not allowed. இப்போ உங்க நம்ம bsnl கனெக்ஷனுக்கு இப்போ எங்கள் ஏரியாவில் கிடையாது, மற்ற ஏரியாலாம் இருக்கான்னு தெரியல. இது தென்காசி மாவட்டம். இப்போ பிபி இப்போ நம்ம டிபி லிங்க் புது modem லாம் இப்போ போட முடியாது, இப்போ அலௌடு கிடையாது. அதனால் நீ உங்களுக்கு ஒரு modem வேணும்னா உங்கள் சர்வீஸ் ப்ரொவைடர் கிட்ட கேட்டுக்கோங்க. மேபி நெட்லிங்க்லாம் போடலாம்னா நீங்கள் வந்து ட்ரை பண்ணு, கூட இன்னும் ரெண்டு இடத்துல ஒரு சஜஷன் பார்த்துக்கோங்க. நெட்லிங்க் வந்து ஓரளவு நல்லாயிருக்கும், ஸ்பீட் இஷ்யூ நிறைய பிரச்சனை வராது. ஓகேவா? எதுக்கும் நீங்கள் ஒரு வாட்டி உங்கள் சர்வீஸ் ப்ரொவைடர் கிட்ட ஒரு வாட்டி கேட்டு நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல அப்டேட் சந்திக்கலாம். நன்றி.